கனவில் வந்த பெண்ணே பகுதி ஒன்று. அருண் ஒரு இளம் ஓவியர். ஒவ்வொரு இரவிலும் ஒரே முகத்தை வரைகிறான். ஒரு அழகான பெண், ஆனால் யார் என்று தெரியாது. ஒரு நாள் ஆதிரா என்ற புத்தக கடை உரிமையாளர் அவன் வரைந்த முகம் போலவே இருப்பதை அவன் கவனிக்கிறான். அதிகம் பேச முடியாமல் அருண் தினமும் புத்தகங்கள் வாங்கி ஆதிராவை பார்க்கிறான். ஒரு நாள் ஆதிரா அவன் ஸ்கெட்ச் புக்கை பார்த்து தன்னை அதில் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாள். இது எப்படி சாத்தியமாகிறது? நீ என் முகத்தை முன்பே வரைவதற்கு என்ன காரணம்? அருண் திகைக்கிறான். நான் உண்மையிலேயே உன்னை கனவில் பார்த்தேன், நீயாகவே வந்துவிட்டாய். ஆதிரா ஒரு சவாலாக அவனை தன்னுடைய எதிர்காலத்தை வரைய சொல்கிறான். அருண் ஒரு செருப்பு கடைக்கு முன் மழையில் ஆதிரா ஒரு சிவப்பு குடையை பிடித்து நிற்கும் படம் வரைவான். ஒரு வாரம் கழித்து அதே இடத்தில் அதே சம்பவம் நடக்கிறது. ஆதிரா அதிர்ச்சி அடைகிறாள். அவர்களின் காதல் வாஸ்தவமா அல்லது கனவா?